ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்மளுடைய கதை என்னாச்சு, வேலை கிடச்சிதா கிடைக்கலையா, இப்போ நான் எங்கே இருக்கேன், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே சந்தேகம் இருக்குது. நிறைய பேர் கமாண்டில் எழுதி அனுப்பிட்டு இருந்தீங்க, என்னால் கரெக்டாக ரிப்ளை பண்ண முடியல. ஒரு பக்கம் நம்ம வெளிநாட்டில் வந்து இப்படி சிக்கிட்டோமே அப்படிங்கிற மன உளைச்சல் ஒரு பக்கம், அதுக்கப்புறம் அடுத்த கட்டம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிற பிரச்சனை ஒரு ஒரு பக்கம். சரி, எது நடந்தாலும் நம்ம போராடி ஏதாவது செஞ்சு தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் அப்படியே போயிடுச்சு. அதனால் வீடியோ நமக்கு போடுறதுக்கு அவ்வளோவாட்டு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடுச்சு. அதுக்காக இப்போ கொஞ்சம் பரவாயில்லன்னு நினைக்கேன், பார்ப்போம். அதாவது என்னாச்சு அப்படிங்கிறது நம்ம கடைசியாக வீடியோ ஏதோடி நம்ம முடிச்சிருந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், நான் வந்து காருக்கு ஆயில் சேஞ்ச் பண்ணுறதுக்காக வேண்டி போயிருந்தேன். அப்போ போயிருக்கும்போது கபில் வந்து நம்மளுடைய முதலாளி ஃபோன் போட்டார். ஃபோன் போட்டு போயிட்டு நீ இவ்வளோ நாள் ஆகிப்போச்சு, இது வரைக்கும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலை, உனக்கு ஒரு வாரம் தான் டைம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். அப்போ நானும் என்ன செஞ்சேன், கம்பெனியில் என்னைய சேர்த்து விட்டாங்க, ஒரு தமிழ்காரங்க தான் சேர்த்து விட்டாங்க. அப்போ அவங்கள்ட்ட சொன்னேன், இந்த மாதிரி அண்ணைய வந்து எனக்கு என் முதலாளி ப்ரெஷர் கொடுக்காரு, அதனால் உங்கள் முதலாளி வந்து என்னை எடுத்துக்கிடுவாரா இல்லை எடுக்க மாட்டாரா என்ன ஏது கொஞ்சம் கேட்டு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இப்போ அவர் வந்து நான் சொல்கிறேன்னு சொல்லி சொல்லியிருந்தார். அப்போ தான் அந்த பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது தான் நான் வந்து ஆயில் சேஞ்ச் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வர்றேன். வீட்டில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு பத்து வருஷமாட்டு இருந்த டிரைவர் அவர் வந்து இங்கே தான் இருக்கார். அதாவது இவங்க வந்து ஒரு பெரிய குரூப்பு, இங்கே வேலை இல்லைன்னா அங்கே அனுப்புவாங்க, அங்கே வேலை இல்லைன்னா இங்கே அனுப்புவாங்க, அப்படி மாற்றி மாற்றி அனுப்புவாங்க. அந்த மாதிரி அந்த வீட்டில் வேலை பார்த்துட்டு அவர் வெளியில் போய் வேலை பார்த்துட்டு இருந்த ஆளை ரெண்டாவது திரும்ப கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்து அவர் மூட்டை முடிச்சோடி ரூமுக்குள்ளே இருக்கார். எனக்கு பார்த்துட்டு ஷாக் ஆகி போச்சு. அதாவது முன்னெச்சரிக்கையாட்டு இந்த மாதிரி டிரைவர் வர்றாரு அப்படிங்கிற தகவல் எனக்கு சொல்லவே இல்லை. என்னோட பொருள், அதுக்கப்புறம் சமையல் பண்ண சாமான், அது இது துணிமணி எல்லாமே அப்படியே ஒரு கேஷுவலாக எப்படி ஒரு ரூமில் இருக்குமோ அதே மாதிரி இருக்குது. திடீர்னு பார்த்தா இவர் மூட்டை முடிச்சோடி வந்து நிற்காரு. இவருடைய பேக்கு பை எல்லாமே ரூமுக்குள்ளே இருக்குது. அவர் கட்டில் உட்காந்துருக்காரு. அவரை ஏற்கனவே நான் ஒரு தடவை ரெண்டு தடவை பார்த்துருக்கேன். அதாவது நோன்பு திறக்கக்கூடிய சமயத்தில் அவர் வந்திருக்காரு. அப்போ நான் பார்த்துருக்கேன், பேசியிருக்கேன். அப்போ அவர் சொன்னார், என்ன நீ காலி பண்ணலையா அப்படின்னு சொல்லி கேட்டார். இல்லையே, என்னைய காலி பண்ணலாம் சொல்லலை அப்படின்னா. இல்லை நீ போயிட்ட, நீ வா அப்படின்னு சொல்லி என்னைய கூப்பிட்டாங்க, அதனால தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். அப்படியா, சரி. இப்போ சூழ்நிலை வந்து அப்போ ரெண்டு பேரும் ஒரே ரூமில், அவர் பொருளும் நிறைய இருக்குது, நீ இங்கே இருக்கேன்னு தெரிஞ்சால், அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீ இங்கே இருக்கேன்னு தெரிஞ்சால் நான் வந்து இவ்வளோ பொருளை நான் தூக்கிட்டு வந்திருக்க மாட்டேன், நான் சிம்பிளாக வந்திருப்பேன், பொருளை அங்கே பழைய ரூமில் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீ காலி பண்ணதுக்கப்புறம் ஃபுல்லாக எடுத்துகிட்டு வந்திருப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ என்கிட்ட வந்து காலி பண்ணி போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க, அதனால தான் நான் வந்தேன் அப்படின்னாரு. சரி, பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா வந்து இங்கே வந்து இதே மாதிரி தான் நடக்கும். ஏற்கனவே நான் இந்த வீட்டுக்கு வரும்போது அங்கே ஏற்கனவே ஒரு வேலை பார்த்துட்டு இருந்த ஒரு டிரைவர் இப்படி தான் வெளியே போயிட்டு வந்து நிற்காரு. நான் அந்த ரூமில் வந்து நிற்கேன். அப்போ அதே நிலமை எனக்கும் நடக்குது. அது இங்கே வந்து முன்னெச்சரிக்கையாட்டு ரெண்டு நாள் மூணு நாள் முன்னாடி, இல்லை ஒரு வாரத்துக்கு முன்னாடி, இல்லை நீ வெளியே போய்க்கோ நான் வேறு டிரைவர் கொண்டு வரேன் அப்படிங்கிற ஒரு முன்னெச்சரிக்கையாட்டு ஏதாவது ஒரு சிம்பிளாக சொல்லியிருந்தோம்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து நம்மளுடைய திங்ஸ் எல்லாம் எடுத்து ரெடி பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கலாம். இப்போ அதுக்கு எந்த டைமும் கொடுக்கல. அப்போ நான் சொன்னேன், இப்போ உடனே என்னையால் திடுதுப்புன்னு தூக்கிட்டு போக முடியாது பொருளை, அதனால் நான் ஒரு ரெண்டு நாள் இருந்துட்டு அதுக்கப்புறம் வேலையெல்லாம் தேடிட்டு அதுக்கப்புறம் தான் போவேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவர் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ எத்தனை நாள் வேணாலும் இருந்துக்கோ. ஏன்னா அவர் வந்து இதுக்கு முன்னாடி நான் ரெண்டு தடவை பார்த்ததுனால அந்த பழக்கத்தில் அவர் சொல்கிறாரு. அப்போ ஒரு டிரைவரை வெளியே அனுப்புனா இன்னொரு டிரைவருக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுக்கிட்டு அவர் என்ன செஞ்சார், நீ இருந்துக்கோ பிரச்சனை இல்லை அப்படின்னாரு. அப்போ நானும் என்ன செஞ்சேன், என்கிட்ட இந்த ஊர்லேருந்து கொண்டு வந்த பாயெல்லாம் இருந்துச்சு பாருங்க, அதை கீழே விரிச்சு படுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணேன். அப்போ அவர் என்ன செஞ்சார், நீ வந்து வளர்த்தியா இருக்க, நீ கீழெல்லாம் படுக்கக்கூடாது, பெட்டில் படு, நீ காலி பண்ணும்போது நான் பெட்டில் படுத்துக்கிறேன், பிரச்சனை இல்லை, நீ அது வரைக்கும் மேலே படுத்துக்கோ அப்படின்ட்டு அவர் முடியவே முடியாது அப்படின்னு சொல்லி பெட்டை கூட தந்துட்டார். அவர் பங்களாதேஷ்காரர் தான். அவருக்கு என்னன்னு தெரியும் நம்ம மேலே அவ்வளோ அன்பு. அதுக்கப்புறம் அங்கேருந்து வேலை தேடணும். அப்போ அந்த கதை தான் இப்போ நம்ம வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஒரே வீடியோவில் முடியுதா என்னன்னு தெரியலை. இந்த ஒரே வீடியோவில் முடிஞ்சுதுன்னா பார்ப்போம், அப்படி இல்லைன்னா அடுத்த வீடியோலையாவது முடிக்க பார்ப்போம். வாங்க நம்ம விழாக்க ஸ்டார்ட் பண்ணுவோம்.
Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மறுபடியும் நம்மளை வெளியே தூக்கி விட்டாங்க. இப்போ வந்து பஸ் ஸ்டாப்பில் தான் இருக்கேன். இப்போ நான் எங்கே போகிறேன்னா பத்தாக்கு தான் போகிறேன். பத்தா போயிட்டு நமக்கு ஏதாவது வேலை கிடைக்குமா என்ன ஏது அப்படிங்கிறத பார்க்குறதுக்காண்டி தான் போகிறேன். இன்னைக்கு நாளைக்கு ரெண்டு நாள் இருக்குது. இந்த ரெண்டு நாளுக்குள்ளே ஏதாவது ஒரு வேலை செட் பண்ணணும். செட் பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு வீட்டில் ஏறணும். இங்கேயும் வந்து ரூமை காலி பண்ணணும். அதனால் நிறைய சிக்கல் இருக்குது. என்ன நடக்க போகுதுங்கிறது தெரியல. இறைவன் தான் நமக்கு துணை இருக்கணும். வாங்க இன்னைக்கு விழாக்க நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். எப்படி இருந்தாலும் நம்ம வந்து இந்த வாழ்க்கையில் போராடி ஜெயிச்சு தான் ஆகணும், போராடி வாழ்ந்து தான் ஆகணும். அதனால் நம்ம வந்து வெற்றி நட போடுவோம். வாங்க இன்னைக்கு விழாக்க ஸ்டார்ட் பண்ணலாம்.
பஸ்ஸில் கிளம்பியாச்சு. பஸ்ஸு எல்லாமே காலியாக தான் இருக்குது. நானே இந்த புது ஏரியாவில் இருந்து ஃபஸ்ட்டு தடவை பஸ்ஸில் ஏறியிருக்கேன். இது வந்து உதுமான் அஃபான் ரோடு. இந்த தெரியுது பாருங்க, இது வந்து நக்கீல் மாலு, ரொம்ப ஃபேமஸான மாலு, நல்ல பெரிய மாலு. பஸ்ஸில் கண்டக்டர்லாம் கிடையாது, டிரைவர் வந்து சூடானி தான். அப்போ அவர்கிட்ட கேட்டேன், மெட்ரோவுக்கு போவோமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஆமாம், இந்த வண்டி மெட்ரோவுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆனால் எந்த மெட்ரோ என்ன ஏதுன்னு தெரியல.
குத்துமதிப்பாக ஏறியாச்சு. அவர் ஏதாவது ஒரு மெட்ரோவில் கொண்டு இறக்கி விட்ருவார். அங்கேருந்து நம்ம போய்க்கலாம். நான் ஏறின பஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தொன்று. இப்போ நம்ம வந்து இறங்கியாச்சு. அதாவது கிங் அப்துல்லா ரோட்டில் வந்து முந்நூற்றி பதினஞ்சாம் நம்பரில் வந்து இறங்கியாச்சு. பஸ்ஸு அந்த போயிடுச்சு. இதுதான் வந்து மெட்ரோ. இந்த மெட்ரோ வந்து ரெட் லைனு. இங்கே வந்து ஒரு அஞ்சு ஆறு லைன் இருக்குது. ஒவ்வொரு லைனுக்கும் ஒவ்வொரு கலர் கொடுத்துருப்பாங்க. இந்த லைன் பார்த்தீங்கன்னா ரெட் லைனு. இந்த ரெட் லைனில் போயிட்டு அதுக்கப்புறம் ப்ளூ லைனு இருக்குது. அதில் போயிட்டு தான் நம்ம வந்து பத்தாக்கு போகணும். அப்படிங்கும்போது ரெண்டு ட்ரெயின் மாறணும். மாறிட்டு நம்ம பத்தா போகலாம். அதாவது நம்ம இந்த மெட்ரோ இருக்கிறதுனால ரியாத்தில் எங்கே வேணாலும் போயிட்டு சுற்றிட்டு வந்துடலாம். வெறும் நாலு ரியால் மட்டும்தான். இப்போ வந்து முந்நூற்றி பதினஞ்சு இதில் தான் நம்ம வந்து உள்ளே போயிட்டு லிஃப்ட்டில் ஏறி மேலே போகணும். மேலே போயிட்டு நம்ம மெட்ரோவில் போயிட வேண்டியதான். ஏற்கனவே நான் வந்து பஸ்ஸில் ஏறுறதுக்கு முன்னாடி என்கிட்ட வந்து ஒரு இந்த பஸ்ஸுக்கு கார்டு இருந்துச்சு. கார்டு பஸ்ஸுக்கு மெட்ரோவுக்கு எல்லாத்துக்கும் ஒரே கார்டு தான். அந்த கார்டில் இருந்து ஏற்கனவே ரூபா இருந்துச்சு அதில். அப்போ அதில் இருந்து ஒரு நாலு ரியால் மட்டும் கட் பண்ணாங்க. இப்போ நம்ம மறுபடியும் அதை உள்ளே போகும்போது அதை வைக்கணும். வச்சா அது மறுபடியும் மீண்டும் வந்து அது ஸ்கேன் ஆகும். ஏற்கனவே எடுத்ததுனால அது மறுபடியும் நாலு ரியால் கட் ஆகாது. இந்த நாலு ரியால் வந்து ரெண்டு மணி நேரத்துக்கு நம்ம நமக்கு செல்லும். அதாவது அந்த ரெண்டு மணி நேரத்தில் நம்ம பஸ்லேயும் போய்க்கலாம், அதுக்கப்புறம் ட்ரெயின்லேயும் போய்க்கலாம், மாறி மாறி போய்க்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த ரெண்டு மணி நேரம் வரைக்கும் ரெண்டு மணி நேரத்துக்கு மட்டும்தான். அதுக்கப்புறம் நம்ம ரெண்டாவது ட்ராவல் பண்ணுறதா இருந்தால் மறுபடியும் ரெண்டாவது நாலு ரியால் ரீசார்ஜ் பண்ணணும். அதனால் ரெண்டு மணி நேரம் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் தாராளமாட்டு. நமக்கு வந்து பத்தா போய் சேர்றதுக்கு ரெண்டு மணி நேரம் ஓகே தான். இதே இது நம்ம பத்தாக்கு டாக்ஸியில் போகிறதா இருந்தால் நமக்கு ரேட்டு அதிகமாகும். அதனால் மெட்ரோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துரும்னு நினைக்க பார்ப்போம்.
இப்போ இங்கே இருந்து நமக்கு வந்து எங்கே போய் இறங்கணும்னு கேட்டிங்கன்னா எஸ்டிசி ஸ்டாப் இருக்குது. அந்த ஸ்டாப்பில் போய் இறங்குனா அங்கே தான் வந்து கனெக்ஷன் ட்ரெயின் வரும். அங்கே ப்ளூ லைன் ட்ரெயினில் அங்கேருந்து நம்ம மாறிக்கணும். இப்போ இதில் போட்டிருக்கு பாருங்கள். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக எல்லாமே இதில் அடுத்த ஸ்டாப்பு எங்கே எல்லாமே இருக்கும். இப்போ எஸ்டிசி ஸ்டாப்பில் இறங்கியாச்சு. இப்போ நம்ம இவ்வளோ நேரம் வந்து ரெட் லைனு ட்ரெயினில் வந்தோம். இப்போ அடுத்தது வந்து ப்ளூ லைன் ட்ரெயினில் போக போகிறோம். ப்ளூ லைன் ட்ரெயின் தான் வந்து பத்தாக்கு போவோம். இங்கேயுமே நம்ம பைசா பே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
பத்தாக்கு வந்தாச்சு. அதாவது இப்போ நமக்கு காலையில் இப்போ வயிறு பசி கடுமையாக இருக்குது. அங்கேருந்து எந்திரிச்சு வந்தேன். இப்போ சாப்பாடும் வந்து நம்ம சரிவர சாப்பிடலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரூமில் அவர் ஒரு பக்கம் படுத்து கிடக்காரு, நான் ஒரு பக்கம் இருக்கேன். ரெண்டு பேரும் இடையில பாத்ரூம் போகணும் வரணும். அப்போ இடைஞ்சலாக இருக்குது. அவர் வேறு நிறைய லக்கேஜை கொண்டு வந்து வச்சிருக்காரு. அதனால் வந்து எப்படி இது பண்ணுறது, சரி அவருக்கு கொஞ்சம் ஃப்ரீடம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரூமை விட்டு நான் விடிய காலையில் எழுந்திரிச்சி வெளியில் வந்துட்டேன். வந்துட்டு இப்போ நம்ம இன்றைக்கி ஃபுல்லாக அங்கே தான் சுற்றணும். பத்தால சுற்றிட்டு ஈவினிங் டயத்தில் நம்ம ஊர்க்காரங்க ஒரு ஆள் இருக்கார், அவர் ரூமில் போய், அவர் ரூமும் சின்ன ரூமு தான், சரி அட்ஜஸ்ட் பண்ணி அங்கே படுக்க முடியுமா என்னென்னு பார்க்கணும். ஒரு லுங்கி, ஒரு டவலு, அந்த மாதிரி சிம்பிளாக ரெண்டு மூணு ஐட்டம் வச்சுருக்கேன் பேக்கில், பார்ப்போம்.
நண்பர்களே, இது வந்து காலை சாப்பாடு இல்லை, இது மதியம் சாப்பாடு. காலை சாப்பாடு ஏற்கனவே தமிழ்நாடு உணவகத்தில் வந்து தோசை சாப்பிட்டேன். அது முடிஞ்சு இப்போ மறுபடியும் மதியம் ஆகிப்போச்சு. இங்கே மதியம் வரைக்கும் இங்கேயே தான் சுற்றிக்கிட்டே இருக்கேன். அதனால் ப்ரோஸ்டட் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ வந்து ஒரு பெங்காலி கடையில் வந்து ப்ரோஸ்டட் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வந்தேன். ப்ரோஸ்டட் பார்த்திங்கன்னா நாலு பீஸு, அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. இது வந்து பன்னிரெண்டு ரியால். அப்போ பன்னிரெண்டு ரியால்னால் ஒரு பீஸ் வந்து மூணு ரியால் பக்கம் வருது. அதுக்கு ரெண்டு டப்பாவில் வந்து இந்த மைனீஸு சட்னி அதெல்லாம் வச்சுருக்காங்க. அது போக உங்களுக்கு வந்து இது கெச்சப் வச்சுருக்காங்க ரெண்டு பாக்கெட்டு. சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இந்த பச்சை கலரு ப சூப்பர் மார்க்கெட்டுக்கு பக்கத்தில் ஒட்டினாப்பில் இருக்குது. இதுதான் புரோஸ்டட் கடை. அது வெளியே போர்டு வச்சுருக்காங்க. ஸ்பீக்கரில் வந்து சொல்லிக்கிட்டே இருக்குது பன்னிரெண்டு ரியாலுக்கு நாலு பீஸு நாலு பீஸுன்னு சொல்லிட்டு. இது மாமா புரோஸ்டட் கடை. இந்த கடை எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த பக்கத்துலேயே பார்த்துங்க பாருங்கள், சிட்டி ஃப்ளவர் இருக்குது. இந்த சிட்டி ஃப்ளவருக்கு பக்கத்தில் இந்த கடை இருக்குது. சிட்டி ஃப்ளவர் ஓரளவுக்கு பத்தா வர்ற ஆளுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த கடைக்கு பக்கத்தில் தான் இருக்குது. புரோஸ்டடு ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லலாம். அதாவது நல்லா ஹாட்டாட்டு, அதுக்கப்புறம் வந்து உரப்பாக நல்லா சூப்பராக இருந்துச்சு. உண்மையிலே வந்து பன்னெண்டு ரியாலுக்கு நல்ல ஒர்த்து. சில கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ரியால் வாங்குவாங்க. அது வந்து அஞ்சு பீஸோ ஆறு பீஸோ இருக்கும். ஆனால் பன்னிரெண்டு ரியாலுக்கு இது தாராளம். அதுக்கு மூணு கொப்பூஸ் தராங்க, போதும்.
இன்றைக்கி ராத்திரி நம்ம ஊர்க்காரங்க ரூமில் தான் தங்குற மாதிரி இருக்கும். அவர் வந்து ஈவினிங் தான் வருவேன்னு சொல்லி சொன்னார். சரி, அது வரைக்கும் இங்கே தான் சுற்றி ஆகணும்.
நண்பர்களே, நான் வந்து டே ஒன் அன்னைக்கு இங்கேருந்து பஸ் ஸ்டாப்பில் இருந்து பத்தா கிளம்பி வேலை தேடுறதுக்காண்டி போனேன். அதுக்கப்புறம் டே டூ, அதாவது வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை. இந்த வீடியோ நான் அதோடி கண்டினியூ பண்ணுறேன். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை இப்போ எங்கே போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா கம்பெனிக்கு தான் போகிறேன். கம்பெனியில் நம்மளுடைய வரவு செலவு கணக்குகள் அதெல்லாம் பார்க்கணும். கார் வந்து என்னோட இக்காமா ஐடியில் அப்சரில் இருக்குது. அதை வந்து வேறு டிரைவர் பேருக்கு மாற்றி விடணும். அப்புறம் மீதி நமக்கு வரக்கூடிய சம்பளத்தையும் வாங்கணும். வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு போகிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு நாளாக ஃபுல்லாக வந்து நிறைய ஆட்களை பார்த்து வேலை இருக்கா வேலை இருக்கான்னு சொல்லி நிறைய பேர்கிட்ட கொஸ்டின் பண்ணேன். ஃபோன்லேயும் கான்டாக்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் குரூப்பில் வந்த மெசேஜையும் கான்டாக்ட் பண்ணி அதையும் ட்ரை பண்ணேன். கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபது பேருக்கு மேலே ட்ரை பண்ணியாச்சு. ஒரு சில பேர் வந்து சொல்கிறேன் பார்த்துட்டு சொல்கிறேன் நம்பர் வாங்கிக்கிட்டாங்க. ஒரு சில பேர் தகவல் கொடுத்தாங்க. இப்போ ரெண்டு வேலை வந்து இப்போ ரெடியாக இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா ஒன்று வந்து எல்லாமே இங்கே பக்கத்தில் தான், நான் இருக்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் தான். ஒரு வேளை இன்னைக்கு வந்து காலையில் வா ஸ்கூல் இருக்குது காலேஜ் இருக்குது அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாரு. அப்போ சரின்னு சொல்லிட்டு நானும் ஃப்ரெண்ட் ரூமில் தங்கிட்டு இருந்தேன். அங்கேருந்து கிளம்பி நேற்று நைட்டு வந்துட்டு இங்கே வந்து ஃபோன் பண்ணுறேன். அப்போ அவர் என்ன சொன்னார்னா, ரூமு ரெடி இல்லை, பேக்கை தூக்கிட்டு இப்போ வராத அப்படிங்கிற மாதிரி சொன்னார். நீ நாளைக்கு ஆனால் ஸ்கூலுக்கு வா அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கப்புறம் காலையில் சரி லொக்கேஷன் அனுப்பி விடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவர் அனுப்பியே விடலை. காலையில் ஃபோன் போட்டார், என்ன நீ வரல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் உங்களை லொக்கேஷன் அனுப்பி விட சொன்னேன், நீங்கள் அனுப்பலையே அப்படின்னு. நான் அனுப்பிட்டேன்னு நான் நினச்சேன், மறந்து போச்சு. அவர் வந்து ரூமை இனிதான் ரெடி பண்ணணும், நான் ரெடி பண்ணிட்டு கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரு கட் ஆகிட்டு. அதுக்கப்புறம் இன்னொரு ஆள் வந்து, நான் வந்து அரபிகிட்ட நான் நம்பர் கொடுத்துருக்கேன், அரபி உங்களை காண்டாக்ட் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி சொன்னார். இது வரைக்கும் காண்டாக்ட் பண்ணலை. நம்ம அதுக்கு இடையில நம்ம இந்த வேலையை நம்ம முடிச்சுட்டு வந்துடுவோம். அதாவது கம்பெனிக்கு போயிட்டு நம்மளுடைய கணக்கு வழக்கை முடிச்சிட்டோம்னு சொன்னால் நம்ம வேலை முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம இங்கே வரணுமா, இல்லை ஃப்ரெண்டு ரூமுக்கு போகணுமா, இல்லைன்னா வே டேரெக்டாக கபில போய் பார்க்கணுமா அப்படிங்கிறது இனிமே தான் தெரியும். வாங்க இன்னைக்கு நம்ம டே த்ரீனுடைய விழாக்கை ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட்டையும் ஆதரவையும் தொடர்ந்து கொடுங்க. பஸ்ஸுக்கு இன்னும் அஞ்சு நிமிஷம் இருக்குது. அஞ்சு நிமிஷம் அங்கேருந்து நேராக எங்கே போனோம், மெட்ரோ ஸ்டேஷனுக்கு போனோம். மெட்ரோ ஸ்டேஷனில் இறங்கி அங்கேருந்து ட்ரெயினை பிடிச்சி மறுபடி இன்னொரு ஸ்டேஷனில் போயிட்டு வேறு ட்ரெயின் மாறி அதுக்கப்புறம் பத்தாக்கு போய் பத்தாலேருந்து பஸ்ஸை பிடிச்சி அதுக்கப்புறம் கம்பெனிக்கு போய் அங்கேருந்து நடந்து அப்படி கொஞ்சம் தூரம் ஆகும். ஆனால் நாலு ரியாலில் நமக்கு வேலை மிச்சம். இப்போ இதே இது இங்கேருந்து இப்போ டேக்ஸி பிடிச்சி நம்ம போனோம்னா கிட்டத்தட்ட ஐம்பது ரியால் ஆகும். அப்போ நம்ம ஒரு காசுக்கு ஆயிரத்தி நூறு நூற்றம்பது ரூபா பக்கம் வந்துடும். எது நமக்கு பெஸ்ட்டு? இதுதான் பெஸ்ட்டு. இப்போதைக்கு நமக்கு வந்து செலவை கட்டுப்படுத்தணும். சரி சரி வாங்க போகலாம்.
வந்து இறங்கியாச்சு. அதாவது இது பார்த்தீங்கன்னா வந்து ஆரஞ்சு லைனு. நான் ஏறினது ரெ ரெட் லைனில் ஏறினேன். ஒவ்வொரு லைனுக்கும் ஒவ்வொரு கலர் கொடுத்துருப்பாங்க. ரெட் லைனில் ஏறி இந்த மேலே அடிச்சிருக்காங்க பாருங்க, ஆரஞ்சு லைனு. அதாவது இங்கே வந்து ஆரஞ்சு கலரு மெட்ரோ போகும். நான் வந்து ரெட் கலரில் ஏறி அதுக்கப்புறம் ப்ளூ கலரில் இறங்கி ப்ளூ கலரில் ஏறி அதுக்கப்புறம் ஆரஞ்சில் இறங்கி இப்போ வந்து கம்பெனி பார்க்க போய்கிட்டு இருக்கேன். நமக்கு வந்து இது எல்லாம் நமக்கு ரொம்ப சௌரியமாக இருக்குது. இதுக்கு முன்னாடி இந்த அளவுக்கு சௌரியம் இல்லை. நிறைய பேர் வந்து இதெல்லாம் தெரியாமல் அவங்க வந்து அப்படியே டாக்ஸியை பிடிச்சி போயிடுவாங்க.
நமக்கு ஓரளவுக்கு போயிட்டு வந்து அனுபவம் இருக்கிறதுனால சரி நான் அப்படியே மேப் போட்டு பார்த்தேன், கம்பெனி பக்கத்தில் எந்த ட்ரெயின் போகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ட்ரெயின் இருந்துச்சு. இங்கேருந்து இப்போ கம்பெனிக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிலோமீட்டர் இருக்குது. இங்கே நான் பக்கத்தில் ஏதாவது பஸ் ஸ்டாப் இருக்குமான்னு பார்த்தேன். பஸ் ஸ்டாப் இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு ஸ்டாப்பு தள்ளி இறங்கிட்டோம்னா நமக்கு பக்கத்தில் நடந்து போயிடலான்னு பார்த்தேன். பஸ் ஸ்டாப்பு இல்லை. அதனால் நம்ம வந்து நடந்து தான் இப்போ போகணும். அப்புறம் காலையில் நம்ம இப்போ பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கம்பெனியில் போய் பார்ப்போம். இங்கே நான் வந்து அடிக்கடி வருவேன். இங்கே வந்து டீ சூப்பராக போடுவாங்க, பவுடர் பாலில் தான் போடுவாங்க, டீ நல்லாயிருக்கும். இப்போ வந்து தோசை ஆர்டர் பண்ணியிருக்கேன். தோசைக்கு சட்னி, அதுக்கப்புறம் ஒரு சாம்பார், அதுக்கப்புறம் இன்னொரு சட்னி எல்லாம் கொண்டு வந்து தந்திருக்காங்க. தோசை பார்த்திங்கன்னா மொறு மொறுன்னு இருக்கிற மாதிரி இருக்குது. சரி சாப்பிட்டு பார்ப்போம்.
சாப்பிட்டேன். புரோட்டா இருந்துச்சு, தோசை இருந்துச்சு, அப்புறம் இடியப்பம் இருந்துச்சு. இது ஒரு கேரளாக்காரங்க கடை, ஆனால் உள்ளே எல்லாம் கொழும்புக்காரங்க தான் வேலை பார்க்காங்க. சட்னி சாம்பார் எல்லாம் ஓகே தான். ஆனால் தோசை மட்டும் நம்ம ஊர் ஸ்டைலில் வரல, அது கொஞ்சம் வேறு மாதிரி இருந்துச்சு. சாப்பிட்டாச்சு. மூணு தோசை வச்சுருந்தாங்க, சுட சுட இருந்துச்சு. நாலு ரியால். வயிறு கம்முன்னு ஆகிட்டு கொஞ்சம் மிச்சம் வேறு வச்சுட்டேன். டீ வந்து வரும்போது வேணால் சாப்பிட்டுக்கிறது. பக்கத்தில் தான் இருக்குது கம்பெனி. கம்பெனி விட்டு வெளியில் வந்தாச்சு. ஒரு கதையும் நடக்கலை. இலவு காத்த கிளி மாதிரி இவ்வளோ நேரம் இருந்தது தான் மிச்சம். மணி இப்போ ரெண்டு மணி. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிட்டு போனேன். இவ்வளோ நேரம் உட்கார வச்சுட்டு கல்லாப்பட்டியில் பணம் இல்லை, நாளைக்கு வா நாளை கழிச்சு வான்ட்டாங்க. நான் வெளியே வந்துட்டேன். நண்பர்களே, டே ஃபோர் ஆகிப்போச்சு இன்னைக்கு. அதாவது நிறைய வேலை வந்துச்சு. நேற்று கூட ஒரு வீட்டுக்கு டைரெக்டாக வர சொன்னாங்க, போய் பார்த்துட்டு வந்தேன். அதுக்கப்புறம் சொல்கிறேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து ஒரு வேலை கிடச்சிருக்கு. அவங்க வந்து ஒரு ஒரு மணி போல் நீ லொக்கேஷன் அனுப்பிவிடு, உங்கள் இடத்துக்கு நான் வாரேன், வந்ததுக்கப்புறம் போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த வீட்டில் போய் வேலை எப்படி இருக்குது, என்ன ஏது அப்படின்னு சொல்லி ஒரு வாரம் ரெண்டு வாரம் பாரு, நீனும் பாரு, நாங்களும் பார்க்குறோம், ஓகே அப்படின்னு சொல்லி சொன்னால் தனாசில் மாற்றிக்கலாம், அதாவது கபாலா டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் புது முதலாளிகிட்ட அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ நான் வந்து ரூமுக்கு போயிட்டு குளிச்சுட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அதுக்கப்புறம் அவருக்கு லொக்கேஷன் அனுப்பி விட்டா நேராக வீட்டுக்கிட்டே வந்து கூப்பிட்டு போயிடுவார். அப்புறம் அங்கேருந்து நம்ம அவர் இடத்துக்கு போயிட்டு அங்கே ரூம் எப்படி இருக்குது, வேலை எப்படி இருக்குது, என்ன அது புது புது வேலை, இன்ஷால்லா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம் போய் என்ன தான் நடக்குது அப்படின்ட்டு. கபில்கிட்ட வந்து இது வரைக்கும் நான் பேசலை.
அப்போ இப்போ அவ கபிலை காண்டாக்ட் பண்ண முடியல. அவ க- நீ வா நீ வா ஈவினிங் வந்து கபில் வருவார், அப்போ நீ டேரெக்டாக பேசிக்க, உனக்கு என்னென்ன உண்டோ அதெல்லாம் பேசிக்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால் ஈவினிங் வரும்போது நம்ம முதல்ல வேலையில் போய் ஜாயின் பண்ணிவிட்டு ஈவினிங் வரும்போது அதுக்கப்புறமா அவர்கிட்ட பேசிக்கலாம். இந்த மெட்ரோ விட போய் நமக்கு ரொம்ப வசதியாக போச்சு. டக்கு டக்குன்னு இங்கேருந்து அங்கே, அங்கேருந்து இங்கே மாறி மாறி நம்மளால் போக முடியுது. இப்போ நான் மெட்ரோ விட்டு வெளியில் வந்துட்டேன். ஆனால் அங்கே பாருங்கள், பஸ்ஸு ரெடியாக இருக்குது. ஆனால் அந்த பஸ்ஸு ரொம்ப சுற்றி சுற்றி போகும். அதுதான் அன்னைக்கு ஏறிட்டு எனக்கு போதும் போதும்னு ஆகிப்போச்சு. ரொம்ப சிரமப்பட்டு போனேன். இந்த ஒரு பஸ்ஸு தான் இருக்கா, வேறு பஸ் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். இந்த இது வந்து நைன் த்ரீ ஃபோர். இந்த பக்கம் எதுவும் பஸ் ஸ்டாப் இருக்கான்னு பார்ப்போம். இருந்துச்சுன்னா நம்ம அதில் போயிடுவோம். இதில் அன்னைக்கு நான் ராத்திரி ஏறிட்டு அப்பா ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது இடம். சுற்றி சுற்றி எல்லா இடமும் போயிட்டு அதுக்கப்புறம் சுற்றிட்டு இங்கே வருவார் மறுபடியும். அதாவது வெளியில இருந்து ஆட்களை மெட்ரோ கொண்டு வர்றது, மெட்ரோல இருந்து வெளியில கொண்டு போகிறது, இந்த வேலை மட்டும்தான் இந்த பஸ்ஸு செய்யுது. நிறைய இடத்துல வந்து மெட்ரோ ஒட்டினாப்புல பஸ் ஸ்டாப் இருக்கும். இங்கே வெளியில இந்த வெளியில வந்துட்டேன். இங்கே பஸ் ஸ்டாப் இருக்கான்னு பார்ப்போம். ஓகே, அடுத்து என்ன நடக்குன்னு பார்ப்போம்.
நடந்தே வந்துட்டேன். இந்த பள்ளி இருக்குது பாருங்க. அப்புறம் இந்த பக்கம் மெக்டொனால்ட்ஸு. அதாவது இதுதான் வந்து கிங் அப்துல்லா ரோடு. இதை ஒட்டினாப்புல தான் இங்கே வந்து உதுமான் பின் அப்பான் ரோடு இருக்குது. இந்த பக்கம் தான் என்ன போட்டிருக்கு, பஸ் ஸ்டாப் அஹட்னு போட்டிருக்கு பாருங்க. இங்கே ஒரு போர்டு இருக்குல்ல, அநேகமாக அங்கே ஒரு பஸ் ஸ்டாப் இருக்கும். அந்த பஸ்ஸில் ஏறினா ரொம்ப சுற்றி சுற்றி போகிறதுக்கு இப்போ இங்கே பஸ் ஸ்டாப் இருந்துச்சுன்னா அதில் ஏறி அப்படியே ஓடிடலாம். எங்கே இருக்குது? ஆ, அண்ணா இருக்குது, முன்னாடி இருக்குது பஸ் ஸ்டாப்பு. Right, okay. நான் அந்த மெட்ரோக்கு அந்த பக்கம் போனால் பஸ் ஸ்டாப் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நான் இந்த சைடு வந்தேன். எங்கே பஸ் ஸ்டாப் இருக்குன்னே கண்ணு கெட்டின வரைக்கும் தெரியலை. அதனால் இந்த பக்கமாக நடந்து வந்தேன். அந்தா தெரியுது, அதில் ஏறி போவோம். ம், அப்போ தான் நமக்கு பக்கம். பார்ப்போம். இந்த சேரவும் கரெக்டாக பஸ்ஸு வந்துட்டு இது வந்து அனஸ் பின் மாலிக் ரோடு வரைக்கும் போகும்னு நினைக்கேன். பார்ப்போம். நமக்கு ரெண்டு மணி நேரம். நம்ம இதுக்கு தனியாட்டு டிக்கெட்லாம் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஏற்கனவே எடுத்த டிக்கெட்டில் ஓடி போயிடலாம். இருப்போம். ரைட், இங்கே போயிருப்போம். இருந்தாச்சு. நண்பர்களே, வண்டி கைக்கு வந்துட்டு வேலையும் ஜாயின் பண்ணியாச்சு.